நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். வியூ அமைப்பினுடைய சீஃப் அட்வைசர், முன்னாள் தேர்தல் ஆணையாளர், தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் மஹிந்த தேசப்பிரிய அவர்களோடு தான் இன்றைய தினம் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். சமகால அரசியலினுடைய நிலவரங்கள், முற்காலத்து, பிற்காலத்து, சமகாலத்து, இப்படி பல விடயங்களை பேச இருக்கின்றோம். இன்றைய தினம் அவரும் எங்களோடு இணைந்திருக்கிறார். இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
වණක්කම්.
வியூ மற்றும் கண்காணிப்பு அமைப்புகளினுடைய பணிகள் எவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, அது பற்றி தான் நாங்கள் உங்களிடம் வினவிருக்கின்றோம்.
විව් කියන්නේ තවත් මැතිවරණ නිරීක්ෂණ සංවිධානයක් කියලා.
வியூ அமைப்பை பற்றி குறிப்பிடுவதாக இருந்தால், ஏனைய தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளைப் போல பத்தாவது அமைப்பாக வியூ அமைப்பு அல்லது தேர்தல்களை கண்காணிப்பதற்கான தன்னார்வ முன்னோடிகள் என்று வியூ அமைப்பை குறிப்பிடலாம்.
ලංකාවේ මැතිවරණ කටයුතු පිළිබඳව නිරීක්ෂණය කරන්න මැතිවරණ කොමිෂන් සභාවේ ලැයිස්තුගත සංවිධාන නවයක් තියෙනවා. විව් එක දහය. විව් සංවිධානය දෙදහස් දහතුනේ පටන් ගත්තට විස්සයි විසි දෙකේ විස්සයි විසි තුනේ කැපිටල් සභාවේ ලැයිස්තුගත කරපු එක විව් සංවිධානය විස්සයි තිස් තුනේ විසූ ආරම්භ බලාපොරොත්තු වෙන එකක්.
ஒன்பது ஏனைய தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளும் இந்த தேர்தலின் போது செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எம்மை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகும் போது நாங்கள் பத்து ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கின்றோம். எங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், இன்னும் பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டளவில் நாங்கள் எங்களுடைய அமைப்பை கலைக்க எண்ணியிருக்கின்றோம்.
ඒ කියන්නේ විව් සංවිධානයේ අපේක්ෂාව තමයි දුර විසි දෙක දක්වා ඒ හරහා නිදහස් සාධාරණ ඡන්ද විමසීම් ලබන්නට
ஏனெனில் இந்த தேர்தல் கண்காணிப்பு என்ற விடயத்தை பொறுத்தவரையில் இது மக்களால், பிரஜைகளால் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே இந்த பத்து ஆண்டு காலகட்டத்தில் நாங்கள் பிரஜைகளுக்கு வலுவூட்டி, பிரஜைகளுக்கு அறிவூட்டி, அவர்கள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்த பின்பு நாங்கள் ஒதுங்கிவிடுவோம்.
පුරවැසියන්ගේම වාර්තා කරන්නේ. පුරවැසියා තමන්ගේ ඡන්ද පොළ ආරක්ෂා කරගන්නවා, වෙන මැතිවරණයේ උල්ලංඝනය ගැන වළක්වන්න ක්‍රියා කරනවා.
அப்போது பிரஜைகளே இந்த தேர்தல்கள் நீதியான நியாயமான தேர்தல்கள் இடம்பெறுவதையும் தேர்தல்கள் சட்டங்களுக்கு அமைய இடம்பெறுவதையும் அவர்களே கண்காணித்து வருவார்கள்.
ඒ තොරතුරු දන්වනවා. ඒක තමයි විව් සංවිධානය අනිත් සංවිධානයට වෙනස්. හැබැයි මේ මැතිවරණ සංවිධාන නිරීක්ෂණ සංවිධාන කොමිටි එක එක
அதே போல இந்த தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் என்று சொல்கின்ற போது கட்சிகளுடைய கொள்கைகள் தொடர்பாக எடுத்து கூறுவதற்கும் அவர்களுக்கு பல அவகாசங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
නව සංවිධාන පක්ෂවල විපත්ති සාකච්ඡා කිරීම සඳහා සමහර ක්‍රමය ජනප්‍රියව නිරීක්ෂණ සංවිධානයේ වැදගත්කම ගැන කතා කරනවා.
ஆகவே இந்த வகையில் எங்களுடைய செயற்பாடு அமைந்திருக்கிறது.
අපේ සංවිධානයත් ඒ කරුණම කරගෙන යනවා.
தேர்தல் முறைப்பாடு நடந்தால் மக்கள் என்ன செய்ய வேண்டும்?
පහසුම දේ තමයි
அதாவது உடனடியாக செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருந்தால் மக்கள் உதாரணமாக பேரணி அதே போன்று வன்முறை சம்பவங்கள் பதிவாக இருந்தால் அண்மையில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை செய்தல் வேண்டும்.
ක්ෂණිකව ක්‍රියා කරන්න ඕන දෙයක් තිබුණොත්, ඒ කියන්නේ පෙරපාරක් යනවා නම්, මොනවා හරි ක්‍රියාකාරකමක් කරනවා නම් ළඟ තියෙන පොලිසියට දාන්න.
அதே போன்று மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் முறைப்பாடு செய்யலாம்.
ඒ වගේම දිස්ත්‍රික් මැතිවරණ ඒකට අමතරව නිරීක්ෂණ සංවිධාන වලට කටයුතු කරනවා.
அதற்கு புறம்பாக உங்களுக்கு தெரியும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற நிறுவனங்களுக்கு முறைப்பாடு செய்யலாம்.
විව් ආයතනයේ මේ සඳහා විශේෂ දුරකථන අංක WhatsApp අංක යොදාගෙන තියෙනවා.
எங்களுடைய வியூ நிறுவனமானது இந்த முறைப்பாடுகளை பதிவுவதற்காக பதிவு செய்வதற்காக விசேட தொலைபேசி இலக்கங்கள் அதே போன்று வாட்ஸ்அப் இலக்கங்களை அறிமுகம் செய்திருக்கின்றது.
අපේ හොට්ලයින් එක තමයි.
பூஜ்ஜியம் பதினொன்று எழுபத்தி ஏழு எண்பத்தி ஐந்து ஏழு எட்டு ஐந்து அல்லது பூஜ்ஜியம் பதினொன்று எழுபத்தி இரண்டு எண்பத்தி ஒன்பது இருநூத்தி எண்பத்தி எட்டு என்ற தொலைபேசி இலக்கங்களாகும். வாட்ஸ்அப் இலக்கம் மேல் மாகாணம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஏழு எட்டு, மத்திய மாகாணம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு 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 மூன்று ஐந்து ஏழு ஒன்பது, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு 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 எட்டு ஒன்பது மூன்று ஐந்து, வடமேல் மாகாணம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று எட்டு, ஊவா மற்றும் சபரகமுவ மாகாணங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு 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 மூன்று ஏழு நான்கு ஒன்பது ஆகிய இலக்கங்கள் ஆகும்.
Email info at V L K dot මේ විදිහට ඔබ දකින මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම පැමිණිලි කරන්න.
Email info at view L K dot O R G என்பதாகும். இந்த அடிப்படையில் நீங்கள் காணுகின்ற தேர்தல் சட்ட மீறல் தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும்.